ஒரு தம்பி கேட்கிறார், அவங்க சாதி கட்சினா நீங்க யாருன்னு கேட்க. நாங்கள் சாதி ஒழிப்பு கட்சி. எங்கள் கோரிக்கை சாதி ஒழிப்பு என்பதுதான். அவங்க என்னைக்காவது சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை சொல்லி இருக்கிறாங்களா? சாதி கூடாதுன்னு சொல்லி இருக்கிறாங்களா? சாதி பெருமை பேசுகிறவர்களுக்கும் சாதி ஒழிப்பை பேசுகிறவர்களுக்கும் வேறுபாடு தெரியாதவர்கள் நீங்க என்ன கட்சின்னு கேட்க. ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் என்னை ஆதரிக்கிறார்கள் என்றால் அதற்கும் நீங்கள் தான் பொறுப்பு. ஏனென்றால் உங்களால் என்னை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, உங்கள் சாதி புத்தி தடுக்கிறது. உன்னுடைய சாதி புத்தி தான் அதற்கு காரணமே தவிர என்னுடைய அரசியல் காரணம் அல்ல. இதை கூட்டணி அரசியலாக மாற்றியது யார்? தேர்தல் அரசியலோடு இதை பிணைத்து பார்த்தது யார்? இந்த சிந்தனை பழக்கத்திற்கு ஆளானவர்கள் தானே. இப்ப நீங்க பாமகவை கூப்பிட்டு இருந்தா பாமக கூப்பிட்டு இருந்தாலும் நீங்க கூட்டணி கணக்கு தான் பேசியிருப்பீங்க. பிஜேபியை கூப்பிட்டு இருந்தாலும் நீங்க கூட்டணி கணக்கு தான் பேசியிருப்பீங்க. ஏன்னா உங்களுடைய சிந்தனை பழக்கம் அப்படித்தான் இருக்கிறது. கள்ளக்குறிச்சியில் இப்படி அறுபத்தி ஒன்பது பேர் உயிரிழந்தார்கள். எவ்வளவு பெரிய வாய்ப்பு அதிமுகவுக்கு, எவ்வளவு பெரிய வாய்ப்பு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு, எவ்வளவு பெரிய வாய்ப்பு பாரதிய ஜனதா கட்சிக்கு. இதை எடுத்து ஆளுங்கட்சிக்கு எவ்வளவு பெரிய நெருக்கடியை தந்திருக்க முடியும், எவ்வளவு பெரிய போராட்டத்தை நடத்தி இருக்க முடியும். ஏன் செய்யவில்லை? அந்த எதிர்க்கட்சிகளை பார்த்து இதுவரையில் ஊடக விமர்சகர்கள் ஏன் இந்த கேள்வியை எழுப்பவில்லை? ஒரு தம்பி கேட்கிறார், அவங்க சாதி கட்சினா நீங்க யாருன்னு கேட்கிறார். நாங்கள் சாதி ஒழிப்பு கட்சி. எங்கள் கோரிக்கை சாதி ஒழிப்பு என்பதுதான். அவங்க என்னைக்காவது சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை சொல்லி இருக்கிறாங்களா? சாதி கூடாதுன்னு சொல்லி இருக்கிறாங்களா? சாதி பெருமை பேசுகிறவர்களுக்கும் சாதி ஒழிப்பை பேசுகிறவர்களுக்கும் வேறுபாடு தெரியாதவர்கள் நீங்க என்ன கட்சின்னு கேட்கிறாங்க. எந்த காலத்திலும் விடுதலை சிறுத்தைகள் சாதி பெருமை பேசியதில்லை. ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் என்னை ஆதரிக்கிறார்கள் என்றால் அதற்கும் நீங்கள் தான் பொறுப்பு. ஏனென்றால் உங்களால் என்னை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, உங்கள் சாதி புத்தி தடுக்கிறது. உன்னுடைய சாதி புத்தி தான் அதற்கு காரணமே தவிர என்னுடைய அரசியல் காரணம் அல்ல. நான் ஈழத்தமிழர்களுக்காக போராடி இருக்கிறேன், காவிரி நீருக்காக போராடி இருக்கிறேன், கனிம வள பிரச்சனைகளுக்காக போராடி இருக்கிறோம், மது ஒழிப்புக்காக இரண்டாயிரத்தி பதினைந்திலேயே திருச்சிராப்பள்ளியில் மது ஒழிப்பு மகளிர் மாநாடு நடத்தி இருக்கிறோம். எந்த பிரச்சனையை நாங்கள் தொடவில்லை, எந்த பிரச்சனைக்காக நாங்கள் போராடவில்லை. எந்த காலத்தில் ஒரு குறிப்பிட்ட சாதி அரசியலை நாங்கள் பேசி நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள்? என்றைக்கு நாங்கள் ஆண்ட பரம்பரை என்று சாதி பெருமை பேசியிருக்கிறோம்? என்றைக்கு பிற சாதிகளுக்கு எதிரான வெறுப்பை பேசியிருக்கிறோம்? அரசியல் கட்சிகளை விமர்சிக்கிறோம், அது வேறு. இதை கூட உங்களால் பிரித்து பார்க்க முடியவில்லை.
யார் யாரோ கட்சி தொடங்கினால் அவர்களையெல்லாம் உங்களால் ஏற்றுக்கொள்ள முடிகிறது. நான் கட்சி தொடங்கி முப்பத்தைந்து ஆண்டுகளாகின்றன, தேர்தலுக்கு வந்து இருபத்தைந்து ஆண்டுகளாகின்றன. ஒரு நாளைக்கு இருபது மணி நேரம் மக்களோடு நிற்கிறேன். இன்னும் உங்களால் என்னை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்றால் அது உங்களின் தரம். அது அதுதான் உங்கள் தரம், அதுதான் உங்கள் சாதி புத்தி. அதற்கு நான் பொறுப்பல்ல. என்னை ஏற்றுக்கொள்வதிலே உங்களுக்கு இருக்கிற சிக்கல் உங்கள் சாதி புத்தி, அது எனக்கு இல்லை. எனவே விடுதலை சிறுத்தைகள் என்பது சாதி கட்சி அல்ல, சாதி ஒழிப்பு இயக்கம். இப்ப இதை ஒரு பொதுவான பிரச்சனையாக பார்க்க வேண்டும். உங்களால் பார்க்க முடியல, எனக்கு வேறு வழி இல்லை. எங்கள் கூட்டணியில் இருக்கிற ஜனநாயக சக்திகளோடு இணைந்து இந்த மாநாட்டை நடத்த வேண்டிய நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். பொதுவானவர்கள் வாங்க, ஐயா வந்து மாநாட்டில் பேசட்டும், இதுபோல பொதுவாக இந்த பிரச்சனைகளை பார்க்கிறவர்கள் வந்து பேசட்டும், எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. எப்படி அப்புறம் திமுக நீங்க நடத்துகிற மாநாட்டில் வந்து கலந்துக்குது? திமுக என்கிற கட்சி ஆட்சியில் இருந்தாலும் அது ஒரு கட்சியாகவும் இயங்குகிறது தனித்த செயல் திட்டங்களின் அடிப்படையில். இப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்க கட்சிக்கும் இதிலே உடன்பாடு உண்டு மதுவிலக்கில். ரெண்டாயிரத்தி பதினாறுல தேர்தல் அறிக்கையில் நாங்கள் சொன்னது உண்மை. இப்ப நீங்க சொல்லுவது போல அண்ணா காலத்திலேயே தேசிய மதுவிலக்கு கொள்கை கோரிக்கையை திமுக முன்மொழிந்திருக்கிறது. இப்போது நீங்கள் சொல்லுவதும் எங்களுக்கு ஏற்புடையது. ஆகவே நீங்கள் நடத்துகிற மாநாடு எங்கள் அரசுக்கு நெருக்கடி தருவதாக இருந்தாலும் எங்கள் கட்சிக்கு உடன்பாடாக இருக்கிறது. ஆகவே நாங்கள் இந்த மாநாட்டில் பங்கேற்கிறோம் என்று இசைவு தந்திருக்கிறார்கள். இதுல என்ன என்ன பிழை இருக்கிறது? இதை கூட்டணி அரசியலாக மாற்றியது யார்? தேர்தல் அரசியலோடு இதை பிணைத்து பார்த்தது யார்? இந்த சிந்தனை பழக்கத்திற்கு ஆளானவர்கள் தானே. இதேன் புலவர் ராமலிங்கம் ஐயா அவர்களைப் போல ஒரு பொது பிரச்சனை என்று நீங்கள் பார்த்திருக்க கூடாது. இப்ப நீங்க பாமகவை கூப்பிட்டு இருந்தா பாமக கூப்பிட்டு இருந்தாலும் நீங்க கூட்டணி கணக்கு தான் பேசியிருப்பீங்க. பிஜேபியை கூப்பிட்டு இருந்தாலும் நீங்க கூட்டணி கணக்கு தான் பேசியிருப்பீங்க. ஏன்னா உங்களுடைய சிந்தனை பழக்கம் அப்படித்தான் இருக்கிறது. நாங்கள் ஏற்கனவே இவர்கள் இந்த கட்சி என்கிற அடிப்படையில் குடிக்கிற குடிநோயாளிகள் எந்த சாதி எந்த மதம் என்று நாங்கள் பார்க்கவில்லை, அவர்களை பொதுவாக பார்க்கிறோம். ஆனால் இந்த கட்சிகள் இரண்டும் சாதி மதம் என்கிற இரண்டு பிரச்சனைகளை மட்டுமே மையப்படுத்தி மறுபடியும் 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 அவர்கள் அரசியல் செய்து வருவது ஊரறிந்த உண்மை, நாடறிந்த உண்மை, வரலாறு அறிந்த உண்மை. இதை யாரும் மறுக்க முடியாது. என்ன திடீர்னு என்ன திருமாவளவனுக்கு ஞானோதயம் என்கிறார்கள். இப்போதுதான் என் பேச்சை நீங்கள் கவனிக்க தொடங்கி இருக்கிறீர்கள், அதுதான் காரணம்.
அல்லது இப்போதுதான் இந்த ஊடகங்கள் இதை பெரிதுபடுத்துகிறது, பெரிதுபடுத்துகின்றன. அவர்களுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்கிறது. கோவை விமான நிலையத்திலே தம்பிகள் வருங்கால முதல்வர்னு முழக்கமிட்டாங்களாம். உடனே அதை தனியாக எடுத்து வைரல் ஆக்குறாங்க. நான் பொது வாழ்க்கைக்கு வந்ததிலிருந்து நம்முடைய தோழர்கள் வருங்கால முதல்வர் என்று தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நான் வந்து ஏம்பா ஆசைப்படுவதுதான் பெரிதா ஆசைப்படுங்களேன், வருங்கால பிரதமர் என்று கூட சொல்லலாமே, ஏன் முதல்வர் என்று சொல்லுகிறீர்கள் என்று நான் அதை சொல்லி கடந்து போகிறேன். நம்முடைய ஆசையாக இருக்கலாம், ஆனால் நம்முடைய களமும் செயலும் தான் அதை தீர்மானிக்கும். வெறும் முழக்கங்கள் அதை தீர்மானிக்காது. ஆனால் அதை பெரிதுபடுத்துகிறார்கள். பாருங்க, திமுக கூட்டணியில் இருக்கிறார் திருமாவளவன், அவருடைய தொண்டர்கள் எல்லாம் இவரை வருங்கால முதல்வர்னு சொல்கிறாங்க, அவங்களுக்கு ஏதோ ஒரு நோக்கம் இருக்குது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்களாம். அவ்வளவு ராஜதந்திரமாக அந்த செய்தியை எடுத்து சமூக ஊடகங்களில் வைரல் ஆக்குறாங்களாம். அப்படித்தான் திடீரென்று திருமாவளவனுக்கு ஞானோதயம் வந்துவிட்டது என்று சொல்லுகிறவர்கள் ஒரு உள்நோக்கத்தோடு அதை பேசுகிறார்கள். ஏன்னா இது வந்து தமிழ்நாட்டு அரசியலில் இல்லாத ஒன்று. எது ஒரு கூட்டணிக்குள்ளே இருந்து கொண்டு, அதுவும் ஆளுங்கட்சி கூட்டணிக்குள்ளே இருந்து கொண்டு ஆளுங்கட்சிக்கு நெருடலை ஏற்படுத்துகிற அல்லது தர்ம சங்கடத்தை ஏற்படுத்துகிற ஒரு பிரச்சனையை பேசுகிற துணிச்சல் இதுவரையில் யாருக்கும் இருந்ததில்லை. அது விடுதலை சிறுத்தைகளுக்கு இருக்கிறது. அது அவர்களுக்கு புதிதாக தோன்றுகிறது. அதுதான் உங்களுக்கு புதுசா தெரியுது. அது எப்படி பேச முடியும்? மாவோ சொன்னான், மக்களிடம் செல்லுங்கள், உமக்கு கற்றுத் தருவார்கள், கற்பிப்பார்கள் என்று சொன்னான். நான் எங்கோ ஒரு அறைக்குள்ளே உட்கார்ந்து கொண்டு, குளிர்சாதனம் பொருத்தப்பட்ட ஏசி பொருத்தப்பட்ட அறைக்குள்ளே உட்கார்ந்து கொண்டு சமூக ஊடகங்களை பார்த்து கொண்டு முடிவெடுக்கவில்லை. வெயிலோடு வெயிலாக மக்களை மக்களோடு களத்தில் நின்று, மழையோடு மழையாக மக்களோடு களத்தில் நின்று, கண்ணீரோடு கண்ணீர் சிந்தி மக்களோடு களத்தில் நின்று போராடுகிற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. நாம் இதுவரையில் நாற்பதுக்கும் மேற்பட்ட மாநாடுகளை நடத்தியிருக்கிறோம். மக்களின் உணர்வுகளை பிரதிபலிக்கக்கூடிய வகையில் களத்தில் நின்று முடிவெடுத்திருக்கிறோம். இதை செஞ்சா இந்த லாபமா, இதை செய்தால் இந்த நட்டமா என்று கணக்கு போட்டு எந்த முடிவும் நாம் எடுத்ததில்லை.
ஊடகங்களில் விமர்சிப்பவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகளை புரிந்து கொள்வதற்கு சிரமம்தான். ஏனென்றால் நீங்கள் முன்முடிவு எடுத்து ஒரு மதிப்பீடு செய்து அதன் அடிப்படையில் சிந்திக்க பழகி இருக்கிறீர்கள். இந்த சிந்தனை பழக்கம் அது. என்ன முன்முடிவு? விடுதலை சிறுத்தைகள், அதன் தலைவர் thirumavalavan, அவர் குறிப்பிட்ட இந்த சமூக அடையாளம் கொண்டவர். அதெல்லாம் கவனிக்க வேண்டியதில்லை, விடுங்க. அவர் என்ன பேசுகிறார் அது வேண்டாம், ஸ்க்ரோல் பண்ணு, தள்ளுங்க. இது உம்மிடம் இருக்கிற பிழை, எங்களிடம் அந்த பிழை இல்லை. கவனிக்காமல் இருந்தது உங்களின் பிழை. நாங்கள் எந்த காலத்தில் பொது வாழ்க்கையில் அடியெடுத்து வைத்தோமோ அந்த காலத்திலிருந்து சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்று முழங்கிக் கொண்டிருக்கிற இயக்கம். ஆனால் நீங்கள் இதை சாதி கட்சி சாதி கட்சி என்று திரும்ப திரும்ப சாதி புத்தியோடு விமர்சிக்கிறீர்கள். அது உங்கள் பிழை, எங்கள் பிழை அல்ல. மது ஒழிப்பை திரும்ப திரும்ப பேசிக்கொண்டே இருக்கிறோம். அதை இவ்வளவு நாள் நீங்கள் கவனித்ததில்லை. புதிதாக பேசுவதாக விமர்சிக்கிறீர்கள். அது உங்கள் பிழை, எங்கள் பிழை அல்ல. கூட்டணியில் இருந்தாலும் மக்கள் பிரச்சனைகளை துணிந்து பேசுவோம் என்பது சிறுத்தைகளின் வரலாறு. இதை கவனிக்காதது உங்கள் பிழை, எங்கள் பிழை அல்ல. எத்தனையோ பல சான்றுகளை சொல்ல முடியும். இப்போது திமுக ஆட்சிக்கு வந்து மூன்று ஆண்டுகளை கடந்து பயணித்துக் கொண்டிருக்கிறது. இந்த மூன்று ஆண்டுகளில் இதுவரையில் எதிர்க்கட்சிகளை சார்ந்தவர்கள் கூட இவ்வளவு போராட்டங்களை நடத்தி இருக்க முடியாது. ஆளும் கட்சியோடு கூட்டணியில் இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆளும் கட்சிக்கு நெருடலை தரக்கூடிய வகையில் பல போராட்டங்களை நடத்தி இருக்கிறோம். நெருடலை தர வேண்டும் என்கிற நோக்கத்தோடு அல்ல, நெருடலை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக அல்ல, நெருடலை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக அல்ல, மக்கள் பிரச்சனைக்கு முன்னுரிமை தர வேண்டும் என்பதற்காக. இப்ப அடுத்த கேள்வி கேட்கிறான், அவ்வளவு பிரச்சனை இருக்கு அங்கே ஏன் ஒட்டிக்கிட்டு இருக்கிறேன்றான். அவன் நோக்கம் அதிலே இருக்கு. கூட்டணி விட்டு நீ வெளியே வா, கூட்டணியை விட்டு வெளியே வா. இந்த பிரச்சனைகள் தொடர்பாக எழுப்புகிற குரல் உரிமை குரல். தேர்தல் தொடர்பாக எடுக்கிற முடிவு தேசிய அளவிலான ஒரு பார்வையோடு, தொலைநோக்கு பார்வையோடு, மிக ஆழமான அரசியல் நிலைப்பாடு அது. அது சாதாரணமான ஒன்றல்ல. அது ஒரு பெரிய டெசிஷன், முக்கியமான முடிவு. அது ஒரு கூட்டணி தொடர்பா அதில் இருப்பதா வெளியேறுவதா, எந்த கூட்டணியில் இருப்பது, எந்த கூட்டணியில் இருக்க வேண்டாம், இந்த காலத்தில் இந்த முடிவெடுத்தால் அடுத்த பத்து ஆண்டுகளுக்கு அது எப்படிப்பட்ட பின்விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதையெல்லாம் கணக்கில் கொண்டுதான் எடுக்க முடியும். வேங்கைவயல் பிரச்சனை, எல்லோரும் புத்தாண்டு கொண்டாடுவதற்கு தயாராகி கொண்டிருந்த போது வருடத்தின் கடைசி நாள் அன்று புதுக்கோட்டையில் எனது தலைமையில் ஐயாயிரம் பேர் திரண்டு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினோம். அதில் என்ன ரிசல்ட்டுங்கிறது வேறு, அதனால் இருக்கிற முரண்பாடு என்பது வேறு. ஒரு இடத்தில் நடத்தியது போதாது என்று மறுபடியும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் அடுத்த சில வாரங்களில் தமிழ்நாடு முழுக்க நாம் ஆர்ப்பாட்டங்களை நடத்தினோம். தென் மாவட்ட படுகொலைகளை கண்டித்து திருநெல்வேலியில் ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறோம். ஸ்ரீமதி படுகொலையை கண்டித்து கள்ளக்குறிச்சியிலே ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறோம். எதிர்கட்சியாக இருக்கிற அதிமுக இந்த ஆர்ப்பாட்டங்களை எல்லாம் நடத்தி இருக்கிறதா? ஊடகங்களில் விவாதிக்கிறவர்கள் யாராவது வேங்கைவயல் பிரச்சனைக்கு அதிமுக என்ன செய்தது என்று கேள்வியை எழுப்பியிருக்கிறார்களா? தென் மாவட்ட தொடர் படுகொலைகளை தடுப்பதற்கு இதர எதிர்க்கட்சிகள் என்ன நிலைப்பாடு எடுத்தன என்ற கேள்வியை எழுப்பியிருக்கிறார்களா? ஸ்ரீமதி படுகொலை, ஒரு மாணவி, பள்ளி மாணவி இறப்பு, அது படுகொலையா தற்கொலையா என்பது ஒரு புறம் இருக்கட்டும், அது எவ்வளவு பெரிய பாதிப்பு, அது எவ்வளவு பெரிய ஒரு துயரம். அதற்கு எதிர்க்கட்சிகள் என்ன நடவடிக்கையை மேற்கொண்டன? ஆளுங்கட்சிக்கு நெருக்கடியை தருவதற்கு என்ன நிலைப்பாட்டை எடுத்தார்கள்? நாங்கள் கூட்டணியில் இருந்து கொண்டே அதை எதிர்த்து பத்தாயிரம் பேரை திரட்டி கள்ளக்குறிச்சியிலே ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறோம். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம் தோழர்களே. கள்ளக்குறிச்சியில் இப்படி அறுபத்தி ஒன்பது பேர் உயிரிழந்தார்கள். இது எவ்வளவு பெரிய வாய்ப்பு அதிமுகவுக்கு, எவ்வளவு பெரிய வாய்ப்பு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு, எவ்வளவு பெரிய வாய்ப்பு பாரதிய ஜனதா கட்சிக்கு. இதை எடுத்து ஆளுங்கட்சிக்கு எவ்வளவு பெரிய நெருக்கடியை தந்திருக்க முடியும், எவ்வளவு பெரிய போராட்டத்தை நடத்தியிருக்க முடியும். ஏன் செய்யவில்லை? அந்த எதிர்க்கட்சிகளை பார்த்து இதுவரையில் ஊடக விமர்சகர்கள் ஏன் இந்த கேள்வியை எழுப்பவில்லை? கூட்டணியில் இருந்து கொண்டு போராடுகிற விடுதலை சிறுத்தைகளை நாடகமாடுகிறார்கள் என்று சொல்லுகிறார். இந்த துணிச்சல் தமிழ்நாட்டில் வேறு யாருக்கு இல்ல உள்ளது? நான் கேட்கிறேன்.
நாங்கள் கூட்டணியில் இருக்கிறோம். அறுபத்தி ஒன்பது பேர் உயிரிழந்திருக்கிறார்கள், கள்ளச்சாராயத்தில் செத்திருக்கிறார்கள். ஆளும் கட்சிக்கு இது ஒரு நெருக்கடி. கூட்டணியில் இருக்கிற அதே சூழலில் விடுதலை சிறுத்தைகள் எவ்வளவு பெரிய போராட்டத்தை சென்னையிலே நடத்தினோம். அந்த போராட்டத்தில் தானே இந்த மாநாட்டை அறிவித்தோம். அடுத்தடுத்து இதை செய்கிறோமே, இதை பாராட்ட உங்களுக்கு மனம் இருக்கிறதா? ஊக்கப்படுத்துகிற துணிச்சல் உங்களுக்கு இருக்கிறதா? ஐயா புலவர் ராமலிங்கம் அவர்கள் எல்லாவற்றையும் கடந்து இது மிகப்பெரிய பணி, மனித தர்மம், அவரை பாராட்டுகிறேன் என்று சொன்னார். அப்படி சொல்லியிருந்தா இதை வந்து அரசியல் கடந்து போயிருக்கும். அவ்வளவு பெரிய ஊடகங்களில் பேசக்கூடியவர்கள் ஒவ்வொருவரும் இது சரியான நோக்கத்தில் தான் அவர் எடுத்திருக்கிறார், இது ஒரு மனித மானுட தர்மம், மனித குலத்தை பாதுகாப்பதற்கான ஒரு பெரும் பணி. அவர் சொன்னதிலே என்ன தவறு? ஏன் அதிமுகவுக்கு அழைப்பு விடுத்தால் என்ன? மற்ற கட்சிகள் எல்லோரும் சேர்ந்து குரல் கொடுக்க வேண்டும் என்று சொல்லியதிலே என்ன தவறு இருக்கிறது? இதை ஏன் அரசியலை அரசியல் சாயத்தை பூசி பார்க்க வேண்டும் என்று பேச ஒரு நபர் இல்லை. ஏனென்றால் தமிழ்நாட்டின் சிந்தனை பழக்க முறை என்பது ஒன்று சாதியை சார்ந்ததாகவோ மதத்தை சார்ந்ததாகவோ அல்லது இது போன்ற அரசியல் கணக்குகளை அடிப்படையாக கொண்டதாகவோ இருக்கிறது.